அஸ்ஸலாமு அலைக்கும் வ பரக்காத்துஹு மஷர் பெருவெளியில் குற்றவாளிகள் தனியாக ஒதுக்கப்பட்டு விட்டார்கள் அல்லாஹு தலா அவர்களிடத்தில் கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பிக்கிறான் முதலாவதாக கமா ஹலத்து நாக்கும் அவ்வள மர்ரா இதோ என்னிடத்தில் வந்து விட்டீர்கள் இல்லையா எப்படி ஆரம்பத்திலே உங்களை நான் படைத்தேனோ அதே போல என்னிடத்திலே நீங்கள் வந்து விட்டீர்கள் இல்லையா எவ்வளவு பொருள் பொதிந்த வார்த்தைகள் கேள்விகள் நீங்கள் இந்த இடத்திற்கு வரவே மாட்டோம் என்று எண்ணிக் கொண்டிருந்தீர்கள் இல்லையா இதோ வந்து விட்டீர்கள் இல்லையா உங்களை மீண்டும் எழுப்ப முடியாது படைக்க முடியாது கொண்டு வர முடியாது என்றும் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள் இல்லையா எப்படி உங்களை நான் முதன்முதலாக மாதிரியும் இல்லாமல் உங்களை எப்படி நான் படைத்தேனோ அதே போன்று மீண்டும் உங்களை உருவாக்கி விட்டேன் மீண்டும் உங்களை படைத்து விட்டேன் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உங்களுடைய சதைகளும் எலும்புகளும் மண்ணோடு மண்ணாகி மக்கிப்போனதற்கு பிறகும் இதோ உங்களை முழுவதுமாக கொண்டு வந்து விட்டேன் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா இந்த இடத்திற்கு வரவே மாட்டோம் வாக்களிக்கப்பட்ட ஒரு நாள் இருக்கவே இருக்காது என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் இல்லையா இதோ அந்த நாள் வந்து வந்துவிட்டது இல்லையா அல்லாஹு உண்மை இல்லையா என்று கேட்பான் இதோ இந்த இடத்துல நீங்கள் என் முன்னால் என்னுடைய விசாரணைக்காக காத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நிலை அலைசஹாதா பில் ஹத் இது உண்மை இல்லையா இறைவா உண்மையாகவே நாங்கள் நம்புகிறோம் நிச்சயமாக இது உண்மைதான் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம் இப்பொழுது அவர்களுக்கு வேறு வழி தெரியாது ஏதாவது ஒன்றை சொல்லி இங்கிருந்து நழுவ வேண்டுமே தப்பிக்க வேண்டுமே என்று யோசிப்பார்கள்

நல்ல காரியங்களை செய்து இன்னாம் நாங்கள் நம்பிவிட்டோம் எங்களை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி வைப்பாயாக என்று அல்லாவிடத்திலே கேட்பார்கள் புலம்புவார்கள் கெஞ்சுவார்கள் ஆனால் எந்த புலம்பலும் அன்று பயன் தராது அல்லாஹுதல்லா அடுத்து அவனுக்கு இணையாக எதையெல்லாம் ஆக்கி கொண்டிருந்தார்களோ யார் இணை வைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களிடத்திலே கேள்விகளை ஆரம்பிப்பான் உங்களோடு நான் யாரையும் பார்க்கவில்லையே உலகத்திலே நீங்கள் யாரையெல்லாம் எனக்கு இணையாக ஆக்கி கொண்டிருந்தீர்களோ அவர்கள் இந்த உலகிலே மறுமையிலே உங்களுக்கு சிபாரிசு செய்வார்கள் பயன் தருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தீர்கள் இல்லையா ஒமான் யாரையும் நான் பார்க்கவில்லையே என்று அல்லாஹு தாலா அடுத்த கேள்வியை கேட்பான் அது மட்டுமல்ல இப்படியான ஒரு இலி நிலைக்கு அவர்கள் என்னவெல்லாம் காரணமாக இருந்தது என்பதை அடுக்கிக் கொண்டே அல்லா வருவான் அலம் என்று நான் சொல்லவில்லையா என்னை மட்டும் வணங்குங்கள் என்று நான் உங்களிடத்திலே சொல்லவில்லையா சைத்தான் அதிகமான நபிர்களை வழிகெடுத்து விட்டான் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்லவில்லையா அவனம் தக்குனு தாக்கினோன் நீங்கள் அறிவில்லாமலா இருந்தீர்கள் அல்லாவுடைய கடுமையான கேள்வி அபலம் தகுனு தாக்கிலூன் உலகில அறிவில்லாமல் இருந்தீர்களா பல் கதத்தும் விமாலம் துகைத்து நான் எதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்தேனோ அத்தாட்சிகளாக பல் கதத்தும் ஆயாத்தி என்னுடைய ஆயத்துகளை எல்லாம் பொய் பொய்படுத்தினீர்களே பலம் துகைத்து பிகாயில்மன் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் சகட்டு மேனைக்கு பொய்படுத்தி கொண்டு கொஞ்சமாவது நீங்கள் அவைகளை பொய்படுத்தாமல் இருந்திருக்க வேண்டுமே நபிமார்கள் வந்தார்களா இல்லையா நீங்கள் என்ன பதில் சொன்னீர்கள் எவ்வளவு காரியங்களை உங்களுக்கு சொன்னார்கள் என்ன சொல்வார்கள் அவர்கள் என்ன பதில் சொல்வார்கள் சாமி பதிலும் சொல்ல முடியாதவர்களாக ஊமையாகி போவார்கள் யாரிடத்திலும் எதுவும் கேட்க முடியாது கேள்விகளுக்கும் அவனிடத்திலே எந்த விதமான பதிலும் இருக்கா மீண்டும் கேட்பான் ஐன சுரக்காய் அல்ல தீன எனக்கு இணை வைத்து கொண்டிருந்தீர்களே அந்த இணையாளர்கள் எல்லாம் எங்கே என்னை விட்டு விட்டு வணங்கிக் கொண்டிருந்தீர்களே அவர்கள் எல்லாம் எங்கே இவர்களுக்கு என்ன பதில் சொல்லுவதென்று தெரியாது யாருக்கு பதில் சொல்ல முடியும் யார் அங்கு வருவார்கள் உடனடியாக போய் சொல்ல ஆரம்பிப்பார்கள் வல்லாஹி ரப்பினா மா குன்னா முஷ்ரிகின் எங்களுடைய ரட்சகன் மீது சத்தியமாக நாங்கள் உலகிலே இணை வைக்கவே இல்லை என்பார்கள் வல்லாஹி ரப்பினா மா குன்னா முஷ்ரிகி அல்லாஹ் உடனடியாக எந்த அளவுக்கு பொய் சொல்கிறீர்கள் பாருங்கள் வெல்கர்தபூ அடா அன்சுசிகி உங்களுக்கு நீங்களே எவ்வளவு பொய் சொல்லி கொள்கிறீர்கள் இணை வைத்தீர்கள் என்பது அப்பட்டமாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்று நாங்கள் இணை வைக்கவே இல்லை என்று எப்படி உங்களால் பொய் சொல்ல முடிகிறது அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த பொய்கள் எல்லாம் படிக்குமா பொய் சொல்லி தப்பித்து விட முடியுமா அல்லாஹ் விடுவதாக இல்லை அவர்கள் எங்கே என்று கேட்டவன் இப்பொழுது அவர்களை அழையுங்கள் என்பான் யாரையெல்லாம் நீங்கள் கடவுள் என்று வணங்கி கொண்டிருந்தீர்களோ எனக்கு இணையாக ஆக்கி கொண்டிருந்தீர்களோ அவர்களை எல்லாம் அலையுங்கள் அழைத்து வாருங்கள் கூப்பிடுங்கள் அவர்கள் அழைப்பார்கள் யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள் பலம் எஸ் அவர்கள் யாரும் அந்த இடத்திலே பதில் சொல்ல மாட்டார்கள் இதற்கு இடையில யாரெல்லாம் தன்னை வணங்கச் சொன்னார்களோ அவர்களெல்லாம் நம்மின் மீது நாம் தான் அவர்களை வடிகடுத்தோம் என்று வழிபோட்டு விடுவார்களே என்று அவர்கள் முந்திக் கொண்டு அகவை நல்லதீன இவர்கள் இவர்கள்தான் நாங்கள் வழிகெடுத்தவர்கள் ஆனால் நாங்கள் எப்படி போனோமோ அப்படித்தான் அவர்களும் வழிகட்டார்கள் நாங்கள் அவர்களை நிர்பந்தப்படுத்தவில்லை அவர்களை எங்களை வணங்கச் சொல்லி ஒரு காலம் நிர்பந்தப்படுத்தவில்லை தவறான இலைக் எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எங்களை அவர்கள் வணங்கவும் இல்லை என்று அப்படியே திருப்பி விடுவார்கள் யாரையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அங்கு எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதாக அவர்களை விட்டும் ஒதுங்கிப்படுவார்கள் அல்லாஹு தாலா விடுவதாகும் நீங்கள் வணங்கி கொண்டிருந்தவர்களை அழைத்து வாருங்கள் எங்கே அவர்கள் என்று அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கேட்பான் எண்ணியத்துக்குரிய ஒரு அல்லாவுக்கு ஆக பிடிக்காத ஒன்று அவனுக்கு இணை வைப்பது அவனுக்கு இணையாக நீங்கள் கருதி கொண்டிருந்த எதையும் உங்களால் அங்கு கொண்டு வர முடியாது உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது என்பதை ஆணித்தரமாக உங்களுக்கு புரிய மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பான் கடைசியாக அந்த முஜிரிம்கள் அந்த இணை வைப்பாளர்கள் நாங்கள் அறிவித்து விடுகிறோம் மாமின் ஷஹீத் எங்களுக்கு சாட்சி சொல்ல யாரும் இங்கு கிடையாது நாங்கள் யாரையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தோமோ அவர்கள் அத்தனை பேர்களும் இங்கிருந்து சென்று விட்டார்கள் யாரும் எங்களுக்கு உதவிக்கு வரவில்லை அவர்களுக்கு இடமும் இல்லை என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்வார்கள் ஆனாலும் அல்லாஹ் விடுவதாக இல்லை யாரையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து அல்லாஹு தாலா விசாரணை செய்வான் விசாரணைகள் தொடரும் இன்றைய சென்றுவிடுவோம் கண்ணியம் தருபவனே யாமோ கண்ணியம் தருபவனே முதில் இழிவடைய செய்பவனே யா முதில் இழிவடைய செய்பவனே யா யா முதில் ஆகிய இரண்டு அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை நாளை முழுவதும் சொல்லி கொண்டருங்கள் என்றைய ரிக்கருக்கு சென்று விடுவோம் அபு ஹரே ராதியாஹு தாலா அனுகு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள் புகாரையிலும் முஸ்லிமிலும் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது யார் ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் லா இலாக உள்ளாஹு வஹதகுலா சரி கலகு லகுல் முல்குவலகு என்பதை ஓதுவார்களோ அவர்களுக்கு அடிமைகளை உரிமையிடப்பட்ட தீமைகள் அடிக்கப்படுகிறது நூறு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது அன்றைய மாலை வரை செய்தாண்டமிருந்து இருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது அன்றைய தினம் அவரை விட சிறந்த அமல் செய்தவர் யாரும் இருக்க முடியாது

என்ற நமக்கு தெரிந்த நான்காம் கடிமாதான் நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருங்கள் நம்மை விட அதிகமான நன்மை செய்தவர் இந்த உலகத்திலே யாருமே இருக்க முடியாது